நேயர்களுக்கு வணக்கம். அறிவியல்,சோதிடம்,ஆன்மீகம் என்கிற தொடரின் அடுத்த பகுதி. இப்போது நாம் மும்மூர்த்திகளை பற்றி ஒரு தொடக்கம். அதாவது பிரம்மம், பிரம்மா. பிரம்மம் என்பது ஆகாய சக்தி, அதாவது விண்வெளியில் உள்ள நட்சத்திரங்களும் கோள்களும் அங்கிருந்து வருகிற கதிர்களையும் பேரண்டத்தின் அனைத்து பகுதியிலிருந்து வரக்கூடிய கதிர்களையும் கொண்டு பிரம்மம் என்கிற ஒரு சொல்லால் குறிப்பிட்டார்கள். அந்த பிரம்மம் உலகத்தில் உயிர்களை படைத்தது என்பது ஒரு கணக்கு. இங்கே ஒரு விவரம். கோள்கள் சுற்றி கொண்டே இருக்கின்றன. ஒரு நேரத்தில் ஒரே விதமாக தான் இயங்கும் என்பதில்லை. ஒரு நேரத்தில் அருகருகே இருக்கின்ற கோள்கள் வேறு சில நேரங்களில் வெவ்வேறு இடங்களுக்கு சென்றுவிடும். அதாவது பூமிக்கு மிக அருகில் வரும், பூமியிலிருந்து மிக மிக அதிக தொலைவில் சென்றுவிடும். இப்படி கோள்கள் ஓரிடத்தில் குவிவதும் தனித்தனியே செல்வதும் மிக அதிக தொலைவில் சென்று சூரிய ஒளிக்கு பின்னால் மறைந்து விடுவதும் என அந்த கோள்களின் இயக்கத்திலேயே பல நிலைகள் உள்ளன. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் கோள்கள் வருட கோள்கள் என்று மூன்று கோள்களை நாம் அடையாளம் காட்டுகிறோம். சனி, குரு, ராகு, கேது. இந்த கோள்கள் தனித்தனியாக இருந்தால் ஒருவித பலனும், ஒரே பக்கமாக வந்துவிட்டால் ஏறக்குறைய ஒரு ராசியில் இவர்கள் ஒன்று கூடினால் எப்படியும் மற்ற கோள்கள் எல்லாம் ஒரு ஆண்டிற்குள் எப்படியும் ஒரே இடத்துக்கு வந்துவிடும். அப்படி வரும்போது மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்குகிறது. இதுதான் இந்த அமைப்பில் தனுசு ராசியில் எட்டு கிரகங்கள் ஏறக்குறைய, அதாவது ராகு தவிர அல்லது கேது தவிர மீதி உள்ள எட்டு பேர், இந்த எட்டு கோள்களும் ஒன்றாக சேரும்போது கிரகண சக்தியாக மாறி அங்கே உயிரற்ற அணுக்கள் உருவாக காரணமாகிறது. உயிரணுக்களை உருவாக்கிய பிரபஞ்ச சக்தி இந்த கிரகண சக்தியாக மாறும்போது உயிரற்ற உயிரணுக்களை உண்டாக்குகிறது. அந்த உயிரணுக்களையே தொற்று நோய் கிருமிகள் என்றெல்லாம் சொல்லிவிட்டு அதை மிக பழைய நாளில் ஆலகால விஷம் என்று சொன்னார்கள். இப்போது மும்மூர்த்திகள் என்று குறிப்பிடும்போது முதலில் ஆகாய சக்தி உயிர்களை படைத்தது, அடுத்தது காற்றின் சக்தி மகாவிஷ்ணு உயிர்களை காத்தது, அடுத்தது இந்த ஆலகால விஷம் உயிர்களை அழித்தது என்று மூன்று வகையாக பிரித்தனர். அதாவது இதையெல்லாம் ஏதோ எங்கள் விருப்பத்துக்கு சொல்லுகிறோம் என்பதாக இல்லை, இதை தான் முன்னோர்கள் சொன்னார்கள் என்பதற்கு பல ஆதாரங்கள் இருக்கின்றன. திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணா, அதாவது மகாவிஷ்ணு திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டார் என்பது சைவர்கள் அனைவருக்கும் தெரியும், வைஷ்ணவர்கள் அனைவருக்கும் தெரியும், அதுபோல் ஆன்மீகம் தெரிந்த அனைவருக்கும் தெரியும். இப்போது கடலில் பள்ளி கொண்டார் என்றால் எங்கே பார்ப்பது? எந்த இடத்தில் கடலும், அதாவது நீரும் நீரோடு காற்றும் இணைகிறதோ அந்த பகுதியில் மகாவிஷ்ணு இருப்பதாக முன்னோர்கள் சொன்னார்கள். அதைத்தான் காக்கும் சக்தி என்றார்கள். அந்த காற்றின் சக்தி தான் மகாவிஷ்ணுவாக நாம் சுவாசமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இப்படி மூன்று வித சக்திகள் என்பதை முன்னோர்கள் தான் அடையாளம் காட்டினார்கள். அதிலே பிரம்மா ஆக்கல், விஷ்ணு காத்தல், சிவன் அழித்தல் என்றார்கள். சிவன் அழித்தல் இல்லை, சிவன் உண்ட ஆலகால விஷம் உடம்பிலே பரவி அதுவே உடல் முழுவதும் நோயாகி அதுதான் நாம் எவ்வளவு ஆரோக்கியமாக எவ்வளவு சாமர்த்தியமாக வளர்ந்தாலும் வாழ்ந்தாலும் அது உள்ளுக்குள்ளேயே நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணி ஒரு நாளில் மரணத்தை நோக்கி கொண்டு விடு சென்று விடுகிறது. மரணத்திற்கு அடிப்படை காரணமே இந்த ஆலகால விஷம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இதையெல்லாம் எப்படி முன்னோர்கள் கண்டுபிடித்தார்கள் என்பதை பலர் பலவித சந்தேகங்களோடு கேட்கலாம். இப்போ நம்ம நாட்டில் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு ஏழாவது அறிவு என்று ஒரு திரைப்படம், அதில் எல்லோரும் பார்த்தது தான். போதி தர்மர் என்று ஒருவரை பற்றி, போதி தர்மர் வாழ்ந்த காலம் வேறு, அதை நாம் இப்போது சமீபத்தில் திரைப்படமாக பார்த்தோம்.
அந்த போதி தர்மர் காலத்தில் முன்கூட்டியே இந்த தனுசு ராசியில் எட்டு கிரகங்களும் ஒன்று இணையப் போகின்றன என்பதை கணித்து கொண்டு சீன நாட்டிற்கு சென்று அங்கேதான் அந்த நோய் உருவாகும் என்பதை பார்த்து ஆரம்ப காலத்திலேயே முதன் முதலிலேயே அந்த நோயை அங்கேயே மருந்திட்டு குணப்படுத்தி விட்டார். அதாவது பழைய நாளில் இன்று சொல்லப்படுகிற கொரோனா போன்ற ஒரு தொற்று நோயை வரும் முன் இது வரப்போகிறது என்று கண்டறிந்து தனியாளாக நீண்ட தூரம் பயணம் செய்து சீனாவிற்கு சென்று அங்கேயே இருந்து வைத்தியம் செய்து உலக மக்கள் யாருக்கும் நோய் பரவாமல் காப்பாற்றினார்கள். இதையெல்லாம் கற்பனை இல்லை, வரலாறு. அதையே இன்று கொரோனா என்கிறோம். இந்த வகையில் இதை பழைய நாளில் பிரதோஷ காலம் என்று சொன்னார்கள். இப்போது பிரதோஷம் என்றால் என்ன, அதன் விளைவு என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது பிரதோஷ காலம் என்பது உயிர்களை அழிக்கும் சக்தி உருவான காலம் என்பதுதான் அதனுடைய நேரடி அர்த்தம். அப்படிப்பட்ட காலங்களில் உருவாகும் தொற்று நோய்களை நாம் எப்படி எதிர்கொள்வது என்பதை நாம் இப்போது மாற்றிவிட்டோம். சரி, போகட்டும். அடுத்தது, இப்போது நான் முன் தொடரில் சொன்னது போல பிரம்மம் என்கிற ஒரு சக்தி உயிர்களில் கலந்துதான் உயிர்கள் உண்டாயிற்று. அந்த பிரம்ம சக்தி, அதாவது விண்வெளியிலிருந்து வருகிற கிரக சக்திகள் கலக்காமல் பூமியில் ஒரு உயிர்களும் உருவாகாது, உருவாகவில்லை. ஒரு மரம், செடி, கொடி, இப்படி பல உயிர்கள் ஒரு சின்ன விதைக்குள்ளிருந்து வெளிவருகிற ஒரு சக்தியில் விண்வெளி சக்தி மெல்ல கலந்து அது பல வடிவங்களில் பல பரிணாமங்களில் நம்மிடம் கிடைத்திருக்கிறது. அதை தான் நாம் உணவு, உண்ணும் பொருள்கள் மற்ற எல்லாமாக கையாளுகிறோம். அதாவது திடப்பொருளாக, விண்வெளி சக்தியை திடப்பொருளாக நம்மால் பிடித்து கொடுக்க முடியுமா? அதை தாவரங்கள் செய்கின்றன. கடினமான மரங்கள், கிளைகள், பழங்கள், இனிப்பான மலர்கள், தேன் முதலான எல்லாவற்றையும் கொடுக்கிறது. இந்த ஆகாய சக்தியின் உச்சகட்டம்தான் வாசனை.
இனிப்பு, தேன், இப்படியெல்லாம். அதே சக்தி கீழே இறங்கினால் மெல்ல மெல்ல காற்றின் சக்தி, நிலத்தின் சக்தி என கீழே இறங்கி அது அழுகியும் போகிறது. வாசனை அழுகல் என்பதில்தான் உலகத்தினுடைய வாழ்க்கையே அடங்கியிருக்கிறது என்பதை அன்றைய நாளில் இருந்தவர்கள் கண்டுபிடித்து சொன்னார்கள். இதை இடைக்காலத்தில் பாண்டிய நாட்டு மன்னனுக்கு ஒரு பெரிய சந்தேகம் என்று ஆரம்பித்து திருவிளையாடல் புராணத்தில் ஒரு புராணம் இருக்கிறது. பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலே மணம் இருக்கிறதா என்று ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள். இந்த கேள்விக்கு அதாவது எல்லோருமே அந்த பிரபஞ்ச சக்தி, அதாவது ஆகாய சக்தியை முழுமையாக பெற்றவர்களுக்கு அது தெரியும். இங்கே பல கோடியில் ஒருவருக்கு, அதுவும் மிக பழைய நாளில் கிடைத்த சக்தி. இப்போது அதை பெறுவதற்கு வழியே இல்லை என்பது இப்போதெல்லாம் வேறு உள்ள கதை. அப்படிப்பட்ட நிலையில் பெண்களுக்கு இயற்கையில் மணம் உண்டு என்று, கூந்தலுக்கு மணம் உண்டு என்று சிவபெருமான் நேரில் வந்து வாதாடுகிறார். நம்ம ஆட்கள் ஒத்துக்கொண்டார்களா? நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, நீ என்ன சொல்வது நான் என்ன கேட்பது, அதெல்லாம் கிடையவே கிடையாது என்று மறுத்து விட்டார்கள். சரி, அப்படிப்பட்ட புராணத்தை நம்பவில்லை என்றால் எதற்கு அப்புறம் அந்த புராணங்கள்லாம் இருக்க வேண்டும்? அதே காரணத்தினால் இப்போது புராணங்கள் உண்மையா, வேதங்கள் உண்மையா என்றெல்லாம் பலர் பலவிதமாக போட்டு நம்முடைய வாழ்க்கையை குழப்புகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் சொல்கிறார்கள், இந்த ஆகாய சக்தி யாருக்கு உடம்பில் அதிக அளவில் சேர்ந்திருக்கிறதோ அவர்கள் உடல் ஞான நிலையை அடையும். அந்த நிலையை அடைவதை தான் மோட்சம் என்கிறோம். இதையெல்லாம் இங்கே போனால் மோட்சம், அங்கே விழுந்தால் மோட்சம், கீழே குனிந்தால் மோட்சம் என்று எடுத்ததுக்கெல்லாம் மோட்ச கதை சொல்கிறார்கள். நிச்சயமாக அப்படி யாரும் அடையவில்லை. அந்த நிலையை அடைய நெருங்கும் போது பல கட்டங்களை தாண்டி போகும்போதே அவர்கள் ஞான நிலையை அடைந்து அதை பிறருக்கு சொல்லுகிற அளவுக்கு வந்திருப்பார்கள். நாம் பழைய நாளிலெல்லாம் இவைகள் நடந்தன என்பதை இன்று உள்ளவர்கள் ஒப்புக்கொள்ளாததுக்கு காரணமே அதை இன்னும் யாரும் உணரவில்லை. எனக்கு யோகா தெரியும், நான் அதை பண்ணுகிறேன், நான் இதை பண்ணுகிறேன் என்று பெருமையாக பேசலாம். ஆனால் இந்த நிலையை அடைந்தவர்கள் பழைய காலத்து பிரம்ம ஞானிகள்.
அந்த பிரம்ம ஞானிகளின் அடிப்படையில்தான் அவர்கள் சொன்னதை தான் நாம் கதைகளாக மாற்றி கதைகளை மட்டும் வைத்துக்கொண்டு அறிவியலை தூர எறிந்து விட்டோம். இன்று அதே அறிவியல் தெரியாத காரணத்தினால் உலகத்தையே கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் எப்போது மக்கள் உணர்கிறார்களோ அப்பொழுதுதான் உண்மையான ஆன்மீகம், ஜோதிடம், அறிவியல் இவைகள் நாட்டில் தலை தூக்கும். அதாவது இந்த இயற்கை சக்திகளை புரிந்து கொள்ள ஒரு சில ஆதாரங்கள் போதாது. பல நூறு ஆராய ஆதாரங்களை ஒன்றாக தொகுத்தால் மட்டும்தான் ஒரு தெய்வ உருவத்தை பார்க்க முடியும். ஏனென்றால் இதில் சொல்லப்பட்டிருக்கிற அனைத்தும் நம் கற்பனைக்கு அப்பாற்பட்டவை. ஏன் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே, இங்கே யாராவது தண்ணீர் மேலே படுத்து அவர் ஒரு தெய்வம் வாழ்கிறது என்றால் அதுக்கு பிறகு ஏன் இவ்வளவு விஷயங்கள்? அதுபோல் அதை காண்பிக்க நிறைய ஆதாரங்கள். அதாவது காற்றின் சக்தி எங்கே, அதாவது நீரும் காற்றும் இணைகிறதோ அங்கிருந்து தான் விஷ்ணுவினுடைய சக்தி ஆரம்பம். இதையெல்லாம் அந்த நாளில் எந்த பாகுபாடும் இல்லாமல் ஆக்கல், காத்தல், அழித்தல் என்று பேசினார்கள். ஆனால் இன்று அதை வேறு வேறு விதமாக நாம் பேசிக்கொண்டு உண்மையான ஆன்மீகத்தை உணராமல் இருக்கிறோம். அதை தொடர்ந்து உணர நிறைய ஆதாரங்களை நான் சொல்லிக்கொண்டே வருகிறேன். அதை நீங்கள் எல்லோரும் ஆற அமர கேட்டு உணர்ந்து சிந்தித்து இவற்றை மக்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள். பல ஆயிரம் ஆண்டுகளாக காப்பாற்றி வருகின்ற அறிவியல் இது. இது எதுவோ ஒரு தடவை பார்த்துவிட்டு தூக்கி போடுகிற விஷயமில்லை. உலகத்தில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நின்று நிலைத்து வாழ வேண்டிய ஒரு பெரிய அறிவியல் உண்மை. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் சந்திப்போம். திருமழிசை அறிவியல் ஜோதிட நிலையம், ஜோதிட குரு சு செம்பையா. நன்றி, வணக்கம்.